நீச்சல் தெரியாத ஒரு பையன் நீச்சல் கற்றுக்க ஒரு புத்தகத்தை வாங்கினான். அந்த புத்தகத்தில் சில படிகள் போட்டிருந்தது. கீழே கண்ட படிகளின்படி நீச்சல் கற்றுக்கொள்ளுங்கள். முதலில் ஒன்றாவது, நீர்நிலை உள்ள இடங்களுக்கு செல்லுங்கள். ரெண்டாவது, அந்த இடத்தில் ஆழமான இடத்தில் குதியுங்கள். கையை காலை ஆட்டுங்கள். இப்படி ஒரு குறிப்பு போட்டிருந்தது. உடனே அந்த மாணவன் நேராக ஆத்தங்கரைக்கு போனால் அங்கே ஆழமான இடம் பார்த்து குதிக்க ஆரம்பித்தான். இவனுக்கு நீச்சல் தெரியாது. உடனே கையையும் காலையும் ஆட்டினா அவன் முழுக ஆரம்பிச்சிட்டான். அப்போ பக்கத்தில் இருந்தவங்களாம் பார்த்து காப்பாற்றி கேட்டாங்க. அவன் சொன்னான், நான் புத்தகத்தில் இருந்த மாதிரி தாங்க செஞ்சேன், ஆனால் எப்படின்னு தெரியலையேன்னு பார்த்தா அந்த புத்தகத்தில் கடைசியில் போட்டிருந்தது குறிப்பு, நீங்கள் இதையெல்லாம் செய்வதற்கு முன் நீச்சல் தெரிந்த ஒருவரை பக்கத்தில் வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு. இதைத்தாங்க வள்ளுவர் சொல்கிறாரு, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எதையும் கசடற கற்றால் வாழ்வில் முன்னேறலாம். ஒரு பள்ளியில் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அதை கொண்டு போய் அவங்க பையன் வந்து அவங்க அப்பாட்ட காட்டுறான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவன் 5லேயுமே சிகப்பு கோடு, 5லேயும் ஃபெயிலு. அவங்க அப்பாவுக்கு பயங்கரமான கோபம். ஏன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அடிக்க போகிறாரு. அப்போ அந்த பையன் சொல்கிறான், அப்பா அப்பா அந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை நல்லா பாருங்கள், அது உங்களுடையது. 30 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் படிச்சீங்களா, அது குப்பையில் கிடந்து எடுத்து வந்து வச்சுருக்கிறேன். என்னோடய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை பாருங்கடா, 3ல் தான் ஃபெயிலு அப்படின்னு சொன்னோன்னா அப்பா அப்படியே ஆடிப்போனார் பாருங்க. தன் குற்றம் நீக்கின் பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் உயிர்க்கு என்று வள்ளுவர் சும்மாவா சொன்னாருங்க. 3000 அடி உயரத்தில் ஒரு விமானம் பறந்துக்கிட்டு இருக்குது. அந்த விமானத்தில் பள்ளி ஆசிரியர், பள்ளி மாணவன், ஒரு முரட்டு மனிதன், படிப்பறிவற்ற முரட்டு மனிதன், 3 பேர் இருக்கிறாங்க. திடீர்னு விமானிட்டிருந்து ஒரு எச்சரிக்கை, விமானம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெடித்து சேரத்து போகுது, சிதறப்போகுது. அதனால் நான் வந்து பேராசூட்டு 3 தான் இருக்குது, அதில் ஒன்று எடுத்து நான் தப்பிச்சுக்கிறேன், மீதி 2 இருக்குது, அந்த 2 பேராசூட்டில் நீங்கள் 3 பேரும் அப்படியே தப்பிச்சுக்கன்னு சொல்லிட்டு அவர் குதிச்சிட்றாரு. உடனே படிப்பறிவற்ற முரட்டு மனிதன் என்ன செய்கிறான்னா, ஒரு பேராசூட் எடுத்து கட்டிட்டு, நீ எனக்கு என் உயிர் முக்கியம், மற்றவங்கள பற்றி எந்த கவலையும் கிடையாது, அதனால் நான் வந்து குதிக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் குதிச்சிட்றான். அப்போ ஆசிரியர் மாணவரிடம் சொல்கிறாரு, தம்பி நீ ரொம்ப சின்ன பையன், அதனால் நீ தப்பி, என்னை பற்றி கவலைப்படாத, ஒரு பேராசூட் எடுத்து குதிச்சிரு அப்படின்னு சொன்ன மாணவன் ஆசிரியர் சொல்கிறான், ஐயா நம்மகிட்ட 2 பேராசூட்டுமே இருக்குதுங்க. ஆசிரியருக்கு ஒரு ஆச்சரியம் தாங்க முடியல, எப்படி தம்பி 2 பேராசூட்டுங்கிற? ஆமாங்க, இந்த படிப்பறிவற்ற முரட்டு மனிதன் என்னுடைய பள்ளிக்கூடத்து பையன் வந்து பேராசூட்டை நினச்சி கட்டிட்டு குதிச்சுட்டான், அதனால் நாம் தப்பிச்சுக்கலாங்க. அறிவு அற்றம் காக்கும் கருவி. ஒரு அப்பா தன்னுடைய மகனை கூப்பிட்டு, தம்பி படிக்கிறியாப்பா அப்படின்னு கேட்டார். அவனும் படிக்கிறேன்ப்பான்னு சொன்னான். ஏ படித்தா மட்டும் பத்தாதடா, திருவள்ளுவர்னு சொல்லியிருக்காரு தெரியுமா? நல்லவற்றை பேசணும், இனியவை கூறணும், நன்றி மறக்காமல் இருக்கணும், அடக்கமாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், பொறாமப்படாமல் இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், புறங்கூறக்கூடாது, தேவையில்லாத பேசக்கூடாது, தீயவற்றை செய்யக்கூடாது, கோவப்படக்கூடாது, மற்றவங்களுக்கு துன்பம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் சொல்லியிருக்காரு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கு அந்த பையன் தலையாட்டிகிட்டே இருந்தான். அதை சொல்லிட்டு சொன்னான், அப்பா திருவள்ளுவர் இன்னொன்று சொல்லியிருக்காருப்பா. என்னடா சொல்லியிருக்காரு? சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல் அப்படின்னு அடித்தான் பாருங்க.
வகுப்பறையில் மாணவர்கிட்ட நான் சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு எந்தெந்த வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ எல்லாம் திருக்குறள் நல்லா பயன்படுத்துங்க, அப்போ தான் திருக்குறள் நல்லா மனப்பாடமாகும்னு சொன்னோம். வகுப்பறை முடிந்தது, மாணவர்கள் வெளியே விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு மாணவன் என்றால் இன்னொரு மாணவனோட தலையில் ஓங்கி கொட்டிடுறான். உடனே அவன் என்னென்னு கேட்குறான், ஏன்டா என் தலையில் கொட்டின அப்படின்னு அழுதுகிட்டே கோவமாக கேட்குறான். அதுக்கு அந்த அடித்த மாணவன் சொல்கிறான், டே திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இணரெறி தோய்வன இன்னா செய்யினும் பிறரின் வெகுளாமை நன்று. தீயில சுடுற மாதிரி துன்பம் பண்ணால் கூட நாம் கோவப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரா அப்படின்னு அவன் சொல்கிறான். அதுக்கு அடி வாங்கின மாணவன் திருப்பி அடித்த மாணவனை ஓங்கி தலையில் ஒரு கொட்டு கொட்டிட்டு, இப்போ திருவள்ளுவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? பிறருக்கு இன்னா முற்பகல் செய்யும் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு அடித்தான் பாருங்க. இரவு நேரத்தில் ஒருத்தர் சாலை ஓரத்தில் பேருந்து கிடைக்காம நின்றுட்டு இருந்தார். அப்போ ஒருத்தர் மிதி வண்டியில் வந்தார், சைக்கிளில். அவர் கேட்டார், ஐயா நான் இந்த இடத்துக்கு போகிற வந்து ஏறிக்கிறேன், என்னை அழுத்திட்டு போய் விட்டுருங்க அப்படின்னா சரின்னு ஏற்றிட்டு போனாங்க. அவர் இறங்க வேண்டிய இடம் வந்தது, சைக்கிளை நிறுத்தி இறங்கணுன்னு அவர் சொன்னார். சைக்கிளில் பயணித்தவர் சொன்னார், ஐயா நீங்கள் செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி. திணை துணையாம் நன்றி செய்யினும் பனை துணையாக கொள்வோர் பயன் தெரிவார்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். அதனால் நீங்கள் செஞ்சது சின்ன நன்றி தான், இருந்தாலும் நன்றி. அதுக்கு சைக்கிள் ஓட்டிகிட்டு வந்தவர் சொன்னார், ஐயா நீங்கள் சொல்ல வேண்டிய திருக்குறள் இது இல்லைங்க, திணை துணையாம் குற்றம் வரனும் பனை துணையாக கொள்வோர் பழி நாணுவர் அப்படின்னு சொல்லணும். சின்ன குற்றம் வந்தாலும் பெரிய அளவில் வெக்கப்படணும்னு. ஏன் எதுக்கு இப்படி சொல்கிறீங்க? ஆமாம், நீங்கள் ஏறி வந்ததுனால என்னுடைய சைக்கிள் பஞ்சராக போச்சு, இனிமேல் நான் தள்ளிட்டு தான் போகணும் அப்படின்னு சொன்னார் பாருங்க. பள்ளிக்கூடத்தில் ஒரு வகுப்பறையில் ஒரு மாணவன் எந்த புத்தகம் கொண்டாடாமல் வெறும் துணிப்பையை மட்டும் வச்சு உட்காந்துட்டு இருந்தான். புத்தகப்பையில் எதுவுமே இல்லை. அப்போ ஆசிரியர் அந்த மாணவனிடம் கேட்டார், ஏப்பா தம்பி பள்ளிக்கூடம் வரையே புத்தகத்தை எடுத்துகிட்டு வர வேண்டியது தானே, ஏன் என்னுடைய புத்தகம் தமிழ் புத்தகத்தை கூட கொண்டு வரலையா அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த மாணவன் சொன்னான், ஐயா தமிழ் புத்தகம் சின்னது தான், அதை எடுத்து பையில் வைக்கிறேன், அடுத்து இங்கிலீஷ் புத்தகம், அடுத்து கணக்கு, அடுத்து அறிவியல், இப்படி ஒவ்வொரு புத்தகமாக எடுத்து பையில் வச்சோம்னா பையோட வெயிட் அதிகமாகி காது அந்து போயிடுதுங்க. அதனால் திருவள்ளுவர் சொன்ன மாதிரி தான் நடந்துக்குவேன். என்னப்பா திருவள்ளுவர் சொன்னார்? பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காருங்க. மயில் தொகை வெயிட்டு கம்மி, ஆனால் அதை அளவுக்கு மீறி வண்டிகள் ஏற்றினால் வண்டியினுடைய அச்சு முறிந்துடும். அதனால் நான் எல்லாத்தையும் வீட்டிலேயே வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு அடித்தான் பாருங்க. ஆத்தங்கரை ஓரமாக ஒருத்தர் தூண்டில் போட்டு மீன் பிடிக்க ஒத்த காலில் நின்றுட்டு இருந்தார். ரொம்ப நேரமாக ஒத்த காலில் நின்றுட்டுருக்காரு. அப்போ அந்த வழியாக போன ஒருத்தருக்கு ஆச்சரியமாக இருந்தது, என்னடா இவன் ரொம்ப நேரமாக ஒத்த காலில் நின்றுருக்கான்னு போய் கேட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீன் பிடிக்கிற நபர்கிட்ட போய் கேட்டார், ஏன் தம்பி ஒத்த காலில் நின்று மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு. அதுக்கு அவன் சொன்னான், நான் திருவள்ளுவர் சொன்ன மாதிரி தான் நடந்துக்குவேன். அப்படியா, திருவள்ளுவர் ஒத்த காலில் நின்னா மீன் பிடிக்க சொன்னார்? அப்படி இல்லைங்க, கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து.
கொக்கு ஒத்த காலில் நின்று மீனை பிடிக்கிற வரலும் அமைதியாக நிற்கும். அது மாதிரி நானும் இந்த மீன் என்னுடைய தூண்டிலில் மாட்டுற வரலும் ரொம்ப அமைதியாக நிற்பேன் அப்படின்னு சொன்னான் பாருங்க. அதை கேட்டு வந்தவர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாருங்க. ஒரு பள்ளியில் ஒரு ஆசிரியர் பார்த்து ஒரு மாணவன் கேள்வி கேட்குறான், சார், இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு பிடித்த திருக்குறள் எதுன்னு சொல்ல முடியுமா உங்களுக்கு? ஆசிரியர் அப்படியே ஆச்சரியத்தோடு பார்க்குறாரு. அப்படி ஒரு திருக்குறளா? ஆமாம், நீ சொல்லு தம்பி, எனக்கு தெரியல. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. பார்த்தீங்களா, அது துப்பாக்கின்னு ஒரு வார்த்தை வருது. அவர் தான் அந்த படத்தோட ஹீரோ. அப்போ அவருக்கு பிடிச்ச திருக்குறள் இதுதாங்க. அப்படியே ஆச்சரியப்பட்டார் ஆசிரியர். உடனே இன்னொரு மாணவன் வந்துச்சான், சார், நடிகர் அஜித் அவர்களுக்கு பிடித்த திருக்குறள் எது தெரியுங்களா? எது தெரியலையே, சொல்லப்பா. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. பார்த்தீங்களா, அது தலைன்னு ஒரு வார்த்தை வருது. அப்படியே ஆசிரியர் ஆடி போய் மயக்கம் போட்டு விழுந்துட்டாருங்க.